குறிப்பாக தீபக் ராஜா என்ற இளைஞர் பட்டப்பகலில் மதியம் இரண்டு மணி அளவில் திருநெல்வேலியினுடைய மிக முக்கிய ஆயிர பல்லாயிரக்கணக்கான நடமாடக்கூடிய பகுதியில ஓட்டலில் இருந்து வெளியே வருகின்ற பொழுது அவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். கேட்டால் இது வந்து ஜாதி ரீதியான படுகொலை இல்லை என்று வலிந்து சொல்லுகிறார்கள். சரி, அதுக்குள்ளே நாம் போக வேண்டாம். ஆனா கொலை நடைபெற்றிருக்கிறது இல்ல, அந்த கொலையிலே வந்து நேரடியாக ஆறு பேரோ எட்டு பேரோ அது பேரை சுற்றி பாதுகாப்பாக அல்லது வந்து ஒன்று தப்பினால் இன்னொன்று மீண்டும் ஒருவர் இன்னொன்று செய்வதற்காக ஒரு பத்து பதினஞ்சு பேர் அதில் சம்பந்தப்பட்டிருக்கார்களே. அவர் வந்து கூலிப்படையின் மூலமாக கொல்லப்பட்டது என்ற செய்தி வெளியிடப்படுகிறது. அவர் கூலிப்படையை ஏவியவர்கள் யார்? அந்த கொலையாளிக்கு இத்தனை லட்சம் ரூபாய் வாரி வழங்கியது யார்? அவர் எதற்காக வந்து இந்த ஏவ வேண்டும்? இதனுடைய பின்னணி எல்லாம் என்பது வந்து காவல்துறை கண்டுபிடிக்கணும்ல. வெறும் கூலிப்படை இது ஜாதிய ரீதியாக படுகொலை என்று சொன்னால் மட்டும் போதுமா? நாம் என்ன சொல்றோம்? ஒரே சாதிக்குள் ப படுகொலை செய்து கொண்டாலும், இன்னொரு சாதி இன்னொரு சாதி மோதிக்கொண்டாலும், இன்னொரு மதமும் இன்னொரு மதம் மோதிக்கொண்டாலும் எல்லாமே தவறு என்ற அடிப்படையில் தான் பார்க்கிறோம். திருநெல்வேலியினுடைய ஒரு பட்ட பகல ரெண்டு மணிக்கு பதினஞ்சு பேர் கொண்ட கும்பல் ஒரு இளைஞனை வழிமறைத்து படுகொலை செய்யணும்னா அந்த பகுதியில எப்படி வந்து மக்கள் வந்து ஆஹ் ஒரு பொருள் வாங்குவதற்காக கிராமங்கள்ல இருந்து எப்படி வருவாங்க? எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ அந்த அச்சம் தானே நிலவும். அங்க எப்படி பெரிய தொழிற்சாலைகள் வரும்? நல்ல கல்விக்கூடங்கள் எப்படி வர வைக்க முடியும்? வெறும் காவல்துறை செய்கிற செய்திகளை மட்டும் கசிய விட்டு விட்டால் போதாது. இது வந்து சாதி ரீதியான படுகொலை இல்லை, சாதி ரீதியான படுகொலை இல்லை என்று சொல்லுவது மூலமே அது சாதி ரீதியான படுகொலை என்பதை போல வந்துவிடும் போல் தெரியுது. இதுல வந்து சாதி ரீதியான படுகொலையே இல்லை அல்ல என்பது முக்கியம். இது வந்து இந்த கொலையை யார் செய்தார்கள், எதற்காக செய்தார்கள்? அதே கா செய்திகள் வருகின்றது. இருபது லட்சத்துக்கு பேசி பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு முன்பணமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று. இதெல்லாம் என்ன கலாச்சாரம்? ஒரு இளைஞனுடைய உயிர் போயிருக்கிறது. மூன்று பேரோ நான்கு பேரோ கைது செய்திருக்கிறார்கள். அது அத்தனை பேரும் உண்மையான குற்றவாளியா இல்லையா? அப்ப வந்து படித்த இளைஞர்கள் வெறும் சில ஆயிரம் ரூபாய்க்கு கொலைக்கு போகக்கூடிய அளவிற்கு இது இதுக்குதானா வந்து கல்விக்கூடங்கள் இருக்குது? இதுதானா ஒரு நல்ல சமுதாயத்தை வந்து வடிவமைப்பது? இப்படித்தானா தமிழ் சமுதாயம் கட்டியமைக்கப்பட வேண்டும்? எப்படி தென் தமிழகத்துல வந்து ஆஹ் ஒரு தொழிற்சாலை கொண்டு வர முடியும்? எனவே காவல்துறை இது வெறும் சட்ட ஒழுங்கு மட்டும் பார்த்து கொண்டு இந்த வழக்கு இது ஏதோ ஒரு வழக்கு என்று நீங்க பார்க்காம கடந்த ஒரு வருஷத்துக்குள்ள நானூறுக்கும் மேற்பட்ட படுகொலைகள் எப்படி நடந்தது? அப்போ ஏதோ ஒன்று அங்கு வந்து காவல்துறை கண்டுபிடிக்க முடியாத அல்லது காவல்துறை கண்டுகொள்ளாத ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரியுது. அதனால தமிழ்நாடு அரசு இது ஒரு சிறப்பு குழுவை நியமித்து தென் தமிழகத்துல நிரந்தரமாக வந்து அமைதியை கொண்டு வருவதற்கும் இந்த கூலிப்படை கலாச்சாரத்துக்கு நிரந்தரமாக முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில், கூலிப்படையை யாரு எந்த ஜாதி இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சேர்ந்திருந்தாலும் சரி, கூலிப்படைனா கூலிப்படை தான், அது ஈவிரக்கம் காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. கூலிப்படை வந்து காவலுடைய கா காவலர்கள் ஜீப்பில் கூட்டிட்டு போற போதே கொல்றான். அப்படித்தானே ஆஹ் பழனி என்ற ஒருவன் வந்து ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு முன் கொன்னாங்க. சிறைக்குள் எப்படி மர்டர் நடக்குது? ஸோ அப்போ எங்கெங்கேயோ நெக்ஸஸ் ஆர் ஆரோட தொடர்புகள் எல்லாம் வந்து இது பெரிய அளவிற்கான கொலையாளிகள், கொலை செய்யக்கூடியவர்கள், கூலிப்படை கலாச்சாரங்கிறது ஆஹ் தென் தமிழகத்துல மிகப்பெரிய அளவுக்கு இது ஒரு ஒரு புதிய ஒரு கலாச்சாரமாக மையம் கொள்ள ஆஹ் ப பல சதிகள் நடக்கிறதா தெரியுது. இது வந்து தமிழ் சமுதாயத்திற்கு நல்லதல்ல. சட்ட ஒழுங்கை இப்படி இது இது மூலமாக காப்பாற்ற இயலாது. அதனால இந்த கூலிப்படை கலாச்சாரத்துக்கு நிரந்தரமாக முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த தீபக் ராஜாவினுடைய இந்த பட்டப்பகல் கருண கொடூரமான படுகொலையை முன் உதாரணமாக வைத்துக்கொண்டு அந்த கொலையாளிகளுக்கு பணம் கொடுத்தது யார், அவர்கள் எதற்கு கொடுத்தார்கள் என்பதையும் உலகுக்கு அம்பலப்படுத்தணும். இதனுடைய மூலத்தை கண்டறிந்து அதை வந்து வேரோடு இந்த கூலிப்படைகளை வந்து வேறிருக்க வேண்டும். அதைத்தான் தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் செய்த வேண்டும். தேவைப்பட்டால் என்ஐஏ போன்ற ஒரு புலனாய்வு அமைப்புகள் கூட இதில் வந்து தலையிட வேண்டும். இதை வந்து வெறுமனே ஆஹ் சாதிய மோதல் என்று ஒதுக்கி விடாமல் எப்படி வந்து தீவிரவாத அமைப்புகளை க என்ஐஏ போன்ற தேசிய புலனாய்வு மையம் ஆஹ் ஆய்வு செய்கிறதோ அதுபோல என்ஐஏ இடத்துல கூட இந்த பிரச்சனையை வந்து தமிழ்நாடு அரசு கை கையாள முடியவில்லை என்றால் இது என்ஐஏ இடத்துல ஒப்படைக்க வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் தென் தமிழகத்தில் அமைதி நிலவ வேண்டும். அமைதி நிலவ வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது புதிதாக உருவெடுக்கக்கூடிய இந்த கூலிப்படை கலாச்சாரத்திற்கு நிரந்தரமான முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதே எனது வேண்டுகோள் ஆகும்.